சுற்றுலா பயணிகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு பிரியாணி கடை திறக்கப்படுகிறதே தவிர அந்த யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற மட்டக்கிழப்பு மண்ணிலே இருக்கின்ற இவ்வளவு காலமும் கன்னிவடிகளை சொன்னார்கள் கடந்த காலத்தில் நான் நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று அதனை ஒரு கம்பெனிகளுக்கு கூட கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம் நான் நினைக்கிறேன் அமைச்சர் சுனில் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே அந்த தொழிற்சாலை மிக திறமாக இயங்கியிருந்தது உங்களுடைய ஆட்சி காலம் இந்த ஐந்து ஆண்டுகள் எவ்வாறு முன்னேற்றத்தை தரப்போகிறது இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் அமைக்கப்படுமா அந்த அமைக்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய லாபம் என்ன அதற்கான வேலை திட்டங்கள் இந்த

தொழில்நுட்பங்களோடு வளர்ந்து வருகிற பொழுது இலங்கையிலே விவசாயத்துறை என்பது மெல்ல மெல்ல படிப்படியாக வீழ்ச்சி கண்டிருக்கிறது இலங்கையினுடைய கைத்தொழில் துறை என்பது கூட எரிபொருட்களுக்கான மசகு எண்ணெயை இறக்குமதி செய்து சுத்திகரித்து ஒரு காலத்திலே ஏற்றுமதி செய்து அதன் மூலம் வருமானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு நாடு அதே நேரம் ஆடை தொழிற்சாலைகளுக்கான துணிகளை இறக்குமதி செய்து தைத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்து அதன் மூலா மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை இழுட்டி ஒரு நாடு ஆனால் இந்த துறைகள் எல்லாம் இன்று இலங்கையிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சியின் போக்கிலேயே காணப்படுகின்றது இலங்கையினுடைய கைத்தொழில் துறை ஒரு பாரிய வளர்ச்சியை காணவில்லை என்கிற எண்ணமும் சிந்தனையும் இன்று உலக நாடுகளிலும் உண்டு இலங்கையிலும் உண்டு குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இருந்த பல தொழிற்சாலைகள் இயங்காமல் முடக்கப்பட்டிருக்கின்றன திட்டமிட்டு முடக்கப்பட்டிருக்கின்றன சுத்தம் முடிந்த பிற்பாடு இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டில் பொருட்படுத்த பொழுது சொன்னார் நான் பதிமூன்று பழசை தாண்டி இந்த நாட்டுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகிறேன் ஆனால் அவர் தீர்வையும் கொடுக்கவில்லை அவருடைய காலத்தில் அழிந்து போன கைத்தொழில் துறைகளையோ பொருளாதார முன்னேற்றங்களையோ ஏற்படுத்த முனியவில்லை உதாரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருந்த காங்கேசந்துரை சீமைந்து தொழிற்சாலை என்பது இன்றைக்கும் மூடப்பட்டு அந்த இடத்துல இருந்த இரும்புகள் கூட களவாடப்பட்டு வெறும் சீமைந்து அடி அத்திவாரங்கள் மட்டும் உண்டு ஆனால் இன்று அந்த இடத்துல ஒரு சீமேந்து தொழிற்சாலை உருவாக்கக்கூடிய வசதிகள் இதுவரை ஏற்படுத்தப்படவில்லை பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என்பது ஒரு காலத்திலே ஆசியாவிலே பெயர் பெற்றிருந்த ஒரு தொழிற்சாலை இன்று அந்த இடத்துல ஒரு தொழில் பேட்டையை உருவாக்குவதாக இந்த அரசாங்கம் இருக்கிறது வரவேற்கத்தக்கது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே நாங்கள் அரசோடு நாங்கள் சில நடவடிக்கைகள் இணைந்து போன காலத்தில் இந்த பேரணியை கிளிநொச்சியிலே நாங்கள் முன்வைத்திருந்தோம் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பரந்தலே ஒரு கைத்தொழில் பேட்டை அச்சுவேலியைப் போல உருவாக்கப்பட வேண்டும் அதற்கான காரணங்களை முன்வைத்திருந்தோம் மன்னார் வவுனியா முல்லத்தீவு கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் இருந்து புகையிரதம் மூலமும் போக்குவரத்து பேருந்துகள் மூலமும் அந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு இடம் ஆகவே ஒரு குறைந்தது இருபது நிறுவனங்களை உள்வாங்கி ஆயிரம் பேருக்கு குறையாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தொழிற்பேட்டைக்கான கருத்திட்டத்தை கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் சமர்ப்பித்தும் இருந்தேன் ஆனால் இதுவரை எந்த முன்னேற்றமும் நடைபெறவில்லை அதுக்கு பிற்பாடு கூட இப்பொழுதும் நடந்த அண்மைய கூட்டங்களில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம் நான் இங்கே கைத்தொழில் அமைச்சர் கௌரவ சுனில் கந்துநத்தி அவர்கள் இருப்பதாக நான் குறிப்பிடுகிறேன் நீங்கள் முதலிலே வடக்கிலே கிழக்கிலே இருக்கின்ற தொழில் அழிந்து போன கை தொழிற்சாலைகளுக்குரிய ஒரு கருத்திட்டத்தை எடுங்கள் கையிலே அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களூடாக எங்களுடைய கையிலே ருசிமேந்த தொழிற்சாலை இயக்குவதற்கான கருத்திட்டம் என்ன எத்தனை ஏக்கர் காணி எவ்வளவு அதற்கான பணம் வேண்டும் இதற்கான மூலப்பொருட்கள் அங்கிருந்து எடுப்பது என்ற விடயம் கூட கைக்கு வர வேண்டும் பரந்த ரசாயன தொழிற்சிக்க தொழிற்சாலைக்கானது என்ன நான் நினைக்கிறேன் இலங்கையிலே தரமான உப்பை உற்பத்தி செய்த இரண்டு நிறுவனங்கள் ஒன்று ஆனையரவு உப்பளம் இரண்டாவது குறிஞ்சா தீவு இரண்டும் என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்தவை ஆனகிரவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மன்னாருக்கு சென்று மன்னாரிலே கழுவி அது மாந்தை உப்பாக வெளியிலே வருகிறது ஆனால் அது கிளிநொச்சியிலே உற்பத்தி செய்யப்படுகிறது குறிஞ்சா தீவு என்பது ஆசியாவிலே உப்புக்கு வெள்ளை உப்புக்கு பெயர் போன ஒரே ஒரு இடம் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வீடுகளோடு மூவாயிரத்துக்கு குறையாத ஏக்கர் காணிகளை கொண்ட ஆசியாவிலே மிக தரம் வாய்ந்த ஒரு உப்பு தொழிற்சாலை குறிஞ்சாத்தீவு உப்பளம் இன்றைக்கும் இயங்க முடியாமல் இருக்கிறது இவ்வளவு காலமும் கன்னிவடிகளை சொன்னார்கள் கடந்த காலத்தில் நான் நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று அதனை ஒரு கம்பெனிகளுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம் இந்திய தூதரகத்தோடு பேசியிருந்தேன் இந்திய தூதரகம் அதற்கான சார்பு நிலைகளை கொண்டிருந்தது இப்பொழுதும் கூட இந்தியாவினுடைய தூதரகம் யாழ்ப்பாண துணை தூதரகம் கூட குறுஞ்சா தீவு உப்பளத்தை எடுத்து செய்வதற்கான ஒரு சாதகமான செய்திகளை சொல்லுகிறார்கள் அந்த அணுகுமுறையை கையாளுங்கள் நான் நினைக்கிறேன் இந்தியாவிடம் இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீவு உப்பளம் என்பது ஆக குறைந்தது இரண்டாயிரம் தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு நீங்கள் உடனடி வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு களம் நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து இதுவரையும் பல்வேறுபட்ட முயற்சிகளை தனிப்பட்ட ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் மேற்கொண்டிருந்தேன் ஆனால் அது வெற்றி பெறவில்லை அதே போல ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை அன்று இங்கு அமைச்சர் அவர்கள் சொன்னார் இப்பொழுது மெல்ல ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாக நான் நினைக்கிறேன் அமைச்சர் சுனில் காந்து அவர்கள் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே அந்த தொழிற்சாலை மிக திறமாக இயங்கியிருந்தது அந்த அந்த உற்பத்தி செய்யப்பட்ட ஓடுகள் இப்பொழுதும் நீங்கள் பரவலாக பல இடங்களிலே பார்க்க முடியும் பார்க்கலாம் அந்த விடுதலை புரிய தொழில்நுட்பம் அவரிடம் இருந்த அந்த பொருண்மைய அறிவு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டது மிக முக்கியமாக ஓட்டு தொழிற்சாலை எவ்வாறு போயிருக்கிறது அங்கே மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் பாலச்சேனை காகித தொழிற்சாலை மேனால் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார் நெதர்லாந்தில் இருந்து ஒரு குழு வரவழைக்கப்பட்டு அந்த காகித தொழிற்சாலை இயக்குவதற்கான மூவாயிரம் மில்லியன் ரூபாக்களை உடனடியாக முதலீடு செய்வதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பது இடைப்பட்ட காலத்திலே அந்த அமைப்பு முன்வந்திருந்தது ஆனால் அப்பொழுது இருந்த அரசாங்கமும் அரசாங்கத்தில் இருந்த சிலரும் அதனை தடுத்து விட்டார்கள் அதனால் கௌரவ மீனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி யோகேஸ்வரன் ஸ்ரீநேசன் போன்றவருடைய முயற்சி கைவிடப்பட்டது நான் உங்களிடம் இதனை ஒப்படைக்கிறேன் காரணம் இவ்வாறான ஒரு காகித தொழிற்சாலையிலே மாற்று திட்டம் இல்லை ஓட்டு தொழிற்சாலை இயங்க முடியவில்லை இன்று உப்பளங்களை இயங்க முடியவில்லை பரந்தன் தொழிற்சாலை இருக்கிறது அப்படியே காங்கேசன்துறை தொழிற்சாலை இயங்க முடியவில்லை எவ்வாறு இளைஞர்களுக்கு வேலை வழங்க முடியும் இளைஞர்கள் எவ்வாறு இந்த நாட்டிலே விருப்பத்தோடு இருப்பார்கள் யாருக்கு வேலை வழங்குவதற்கான தொழிற்துறை என்ன இளைஞர்கள் குறிப்பாக இப்பொழுது கிளிநொச்சியிலே மாகா விடியல் என்கிற இரண்டு ஆடை உற்பத்தி தொழிற்சாலைகள் இயங்குவதால் காலையிலே கொஞ்சம் பேர் வேலைக்கு சென்று வருகிறார்கள் அதிலும் மெல்ல மெல்ல ஆட்குறைப்புகள் நடைபெறுவதாக அறிகிறேன் காரணம் அவர்களுக்கான ஓடஸ் அவர்களுக்கான விருப்ப தேர்வுகள் குறைந்திருப்பதன் காரணமாக அந்த உற்பத்தி குறைவதனால் வேலையாட்களுக்கான நேரங்களும் குறைந்து கொண்டு செல்கிறது அது இது அந்த இடத்துல இருக்கின்ற தொழில் துறைகளை பின்னுக்கு கொண்டு செல்கிறது நாங்கள் முதலிலே உற்பத்தி துறையிலே வளர வேண்டிய நாடு உற்பத்தி ரீதியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டிய நாடு இந்த நாட்டினுடைய கைத்தொழில் துறை மேலோங்கி வர வேண்டும் குறிப்பாக இன்று நீங்கள் பார்த்தால் நாட்டிலே யாழ்ப்பாணத்திலே புரியாணி கடைகளும் சாப்பாட்டு கடைகளும் திறக்கப்படுகிறது சுற்றுலா பயணிகளை நோக்கி சுற்றுலா பயணிகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு கடை தவிர அந்த யாழ்ப்பாண மண்ணில இருக்கின்ற மட்டக்களப்பு மண்ணிலே இருக்கின்ற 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 வவுனியா மன்னார் இளைஞர்களுக்கான வேலைக்கான களம் எங்கே திறக்கப்பட்டிருக்கிறது சாப்பாட்டு கடைகளை திறப்பதால் வேலை கிடைக்குமா இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் அமைக்கப்படுமா அந்த அமைக்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய லாபம் என்ன அதற்கான வேலை திட்டங்கள் எந்த அளவில் இருக்கின்றன இந்தியாவும் இலங்கைக்கும் இடையிலே தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ராமாயண காலத்தில் இருக்கின்ற அந்த பாலத்தினுடைய செயல்பாட்டை முன்னெடுக்கிறோம் என்று பேசப்பட்டதை தவிர இன்று வரை அது பேசாமல் இருக்கிறது அதானி குடும்பம் கொண்டு வந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள் தாங்கள் கௌரவமாக பின்வாங்குகிறோம் என்று சொல்கிறார்கள் உற்பத்திகள் தொழில் துறைகள் மக்களுக்கான வேலைவாய்ப்பு களங்கள் வேலை வாய்ப்புக்கான தளங்கள் தள்ளி தள்ளி செல்கிற முடிகிறேன் முடிகிறேன் நான் இந்த அரசாங்கம் மீதோ அல்லது அமைச்சர்கள் மீதோ குற்றம் கூறுவதில் நோக்கம் கடந்த காலங்களில் இவை சரியாக கையாளப்படவில்லை உங்களுக்கு தெரியும் நான் ஒரு ஒரு அதிபராக ஆசிரியராக நான் சொல்லுகிறேன் ஒரு ஐந்து ஆண்டுகள் நீங்கள் செய்கின்ற ஆட்சிதான் அடுத்த ஆண்டுகளிலே நாட்டினுடைய வளர்ச்சியை படம் போட்டு காட்டும் ஒரு பாடசாலையிலே ஆசிரியருடைய ஐந்து ஆண்டு திட்டம் ஒரு பாடசாலையின் முன்னேற்றத்தை காட்டுவது போல ஐந்து ஆண்டுகள் செய்யப்படுகின்ற ஆட்சி அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும் அதே போல உங்களுடைய ஆட்சி காலம் இந்த ஐந்து ஆண்டுகள் எவ்வாறு முன்னேற்றத்தை தரப்போகிறது அதற்காக எங்களாலான முயற்சிகளை ஒத்துலலைப்புகளை நாங்கள் வழங்க யார ஆடுகிறோம். த விஷேீந்த தொழிச்சாரகளுடைய தொடர்பிலே அதிகமான கவனம் செலத்தங்கள் என்பதை மண்டும் நான் பதிசேகிற நந்தறிகள். . ගර. . ොඩ ජவர்දිකිරීම சීදர மන්තුමා කියපු ආරණ සම්බන්ந்தින්. ඔඩ සுඩන්නුවල. අපි දැනමත් உළුකම්මා ශ වැඩ පටන්ගත්. තු ප්‍රදේශ ප්‍රසිද්ධ තුබල කරුත් ප වන්න කියන .